Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில பார்க்க போற அப்டேட் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சாதி அடிப்படையிலான அரசியல் கட்சியா வன்னியர் சாதியினருக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்குறதுக்காக ராமதாஸ் அவர்களால நிறுவப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா தந்தை மகன் விரிசலால இந்த கட்சியோட நிலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான் தமிழகத்தோட மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. தந்தை மகன் இடையே ஏற்பட்ட விரிசலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போற நாள் தான் நேற்றுன்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில நேற்று தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாரு அன்புமணி. இந்த சந்திப்புல அன்புமணி ராமதாஸ் கிட்ட நடத்தின பேச்சுவார்த்தையில அன்புமணி மட்டுமே பேசினாரு, ராமதாஸ் மௌனமாவே இருந்தாரு. எந்த உரையாடலும் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையே நடக்கல அப்படின்னு ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில நம்ம சில அப்டேட்லாம் கொடுத்திருந்தோம். இன்னைக்கு கிடைச்ச கூடுதல் தகவல் படி நேத்து தைலாபுரம் தோட்டம் வர்றதுக்கு முன்னாடியே அன்புமணி தான் தைலாபுரம் வரப்போறதாகவும் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி தன்னோட தாயாரான சரஸ்வதிக்கு தான் முதல்ல தகவல் தெரிவிச்சாராம். ராமதாஸ் மனைவி சரஸ்வதியும் அன்புமணியை வர சொல்லி அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த தகவலை ராமதாஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு ராமதாஸ் அன்புமணியை கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு, அன்புமணி இங்க வந்தா என்னை பார்க்கவே கூடாது, அன்புமணியை நான் பார்க்கவே விரும்பல அப்படின்னு சரஸ்வதி கிட்ட கராரா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் அன்புமணி நேத்து காலையில ஒன்பது மணிக்கு தன்னோட மூன்றாவது மகளோட தைலாபுரம் தோட்டத்துக்கு போறார். அன்புமணியோட வருகையை பார்த்த ராமதாஸ் தோட்டத்துல வேலை செய்யற பத்து பணியாளர்களை எதிரில் வந்து செல்லணும்னு சொல்லி உத்தரவிட்டுட்டு அன்புமணியை சந்திக்க விருப்பம் இல்லாம தன்னோட அறைக்குள்ள போய் தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டாராம். இதுக்கப்புறமா தான் உள்ள போன அன்புமணி தன்னோட தாயார் சரஸ்வதியை தான் சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ ரெண்டு பேருக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில தான் கோடிக்கணக்கான மதிப்புடைய வன்னியர் சங்க அறக்கட்டளையில நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களோட எல்லாரோட பேரும் இருக்கு, என்னோட பெயர் மட்டும் இல்ல, என்னோட பெயரும் என்னோட மனைவியோட பெயரும் என்னோட மகள்களோட பெயரும் அறக்கட்டளையில சேர்க்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இது சம்பந்தமா தந்தை ராமதாஸ் கிட்ட தான் பேசணும்னு தெரிவிச்ச தாய் சரஸ்வதி கிட்ட கோபமாவே சத்தம் போட்டு மறுபடியும் மறுபடியும் இது குறித்தே பேசியிருக்காராம் அன்புமணி. அப்போ அன்புமணியோட தாயார் சரஸ்வதி வன்னியர் அறக்கட்டளை நிர்வாகத்தை கவனிச்சுட்டு வர அன்புமணியோட அக்கா ஸ்ரீ காந்திக்கு தகவல் தெரிவிச்சு அவங்களையும் புறப்பட்டு வரும்படி சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து உன்னோட அக்கா காந்தி வராங்க, அவங்க கிட்ட உன்னோட கோரிக்கையை வை அப்படின்னு சொல்லி அன்புமணி கிட்ட சொல்லியிருக்காங்க. அன்புமணி புறப்படுறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி அங்க வந்த ஸ்ரீ காந்தி கிட்ட அன்புமணி வன்னியர் சங்க அறக்கட்டளையில பாமகவினர் பெயர்கள்லாம் இருக்கு, அவங்கள வன்னியர் சங்க அறக்கட்டளையிலிருந்து நீக்கிட்டு என்னோட குடும்பத்தினர் பெயரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்புமணி. அதுக்கு அன்புமணியோட சகோதரி காந்தி இது சம்பந்தமா தந்தை ராமதாஸ் கிட்ட நான் கண்டிப்பா பேசுறேன் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அன்புமணி அங்கிருந்து ரொம்ப மௌனமா வெளியேறினாராம். அன்புமணி வீட்டை விட்டு வெளியேற வரைக்கும் தன்னோட அறையிலேயே இருந்த ராமதாஸ் அறையை விட்டு வெளியிலேயே வரலையாம். குருமூர்த்தி வர்றதா தகவல் தெரிவிச்சதுக்கு அப்புறமா தான் தன்னோட ரூமை விட்டு வெளியே வந்திருக்கார். அதுக்கப்புறமா தான் சைதை துரைசாமி மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசியிருக்காரு. அவங்களும் ராமதாஸை சமாதானப்படுத்த முயற்சியில ஈடுபட்டப்ப அதுக்கு ராமதாஸ் கொஞ்சம் கூட பிடி கொடுக்கலையா.
இதுக்கிடையில தான் அன்புமணி ராமதாஸோட இந்த சந்திப்புக்கு அப்புறமா ஊடகங்களும் பாமகவோட சில நிர்வாகிகளும் அன்புமணி ராமதாஸ் பேச்சுவார்த்தையில ரெண்டு பேரும் சமாதானமாகிட்டாங்க அப்படின்னு பல பேரும் தங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வந்த வேளையில ராமதாஸ் அன்புமணி கிட்ட எந்த சமாதானத்திற்கும் முன்வரல அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு ராமதாஸ் தன்னோட பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவிச்சதுல தெல்ல தெளிவாகியிருக்கு. உலகெங்கும் வாழும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு தனது ஈகை தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு பாமக கட்சி லெட்டர் பேட்ல தெரிவிக்கப்பட்டதுல பாமக நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு அச்சிடப்பட்டிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த லெட்டர் பேட்ல நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அப்படின்னே இருந்த நிலையில இப்போ அன்புமணி ராமதாஸ் சமாதான பேச்சுவார்த்தைன்னு பல பேர் எதிர்பார்த்த நிலையில இன்னைக்கு நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அப்படின்னு அச்சிடப்பட்ட லெட்டர் பேட்ல பக்ரீத் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறது அன்புமணிக்கு மீண்டும் தலைவர் பதவியை கொடுக்க ராமதாஸுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க தைலாபுரத்தை சேர்ந்த நெருங்கிய வட்டாரங்கள். இந்த நிலையில தான் ஏழாம் தேதியான நாளைக்கு இரவு மதுரைக்கு வர அமித்ஷாவை அன்புமணி சந்திச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி குறித்து பேச இருக்கிறதா பல்வேறு செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்துச்சு. ஆனா மதுரைக்கு வர்ற அமித்ஷா புரோகிராம் படி பார்த்தா அப்படியான எந்த சந்திப்பும் உறுதி செய்யப்படல. ஏன்னா சனிக்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மதுரை விமான நிலையத்துல வந்து இறங்குற அமித்ஷா அங்கேருந்து நேரடியா மதுரை ஜிஆர்டி ஹோட்டல்ல இரவு தங்குறாரு. அங்கு யாரையும் சந்திக்க அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறமா மறுநாளான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில பத்துல இருந்து பதினொன்று இருபது மணிக்குள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபடுறாரு. அங்க அவரோட வருகையொட்டி தரிசனத்துக்கான அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அமித்ஷாவோட இந்த மதுரை விசிட்டுக்கு முக்கியமான காரணமே இந்த வழிபாட்டுக்காக தான் வர்றார். ஏன்னா இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோவிலோட புகழ்மிக்க சிறப்பு என்னன்னா இந்த கோவில்ல தான் எல்லாம் வல்லப்பா சித்தர் மறைந்த இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் புதன் அதிபதி பெற்ற இடங்கிறதுனால இங்க அர்ச்சனை பண்ணி வணங்குனா கல்வியில உயர்வும் அரசியல்ல ஜொலிக்கவும் செல்வாக்கு பெருகவும் அரசியல்ல உயர் பதவி கிடைக்க இங்க வழிபாடு செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உள்துறை அமைச்சரா இருக்கிற அமித்ஷா அடுத்தது பிரதமராகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த கோவில் வழிபாட்டிற்கு வருகை தர இருக்கிறதா சொல்லுது டெல்லி வட்டாரம். இருபத்தஞ்சு நிமிஷம் மட்டுமே அமித்ஷா வழிபட போற இந்த கோவில்ல மத்திய உளவு பிரிவு மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் இன்னைக்கு பல்வேறு ஆய்வுகளை நடத்தியிருக்காங்க. அமித்ஷாவிற்கு கோவில்ல வரவேற்பளிக்கிறதுக்காக இந்த கோவில் அறங்காவலர் குழு தலைவரா பொறுப்புல இருக்கிற ptrpalanivel தியாகராஜனோட தாயார் ருக்மணியும் அறங்காவலர் குழு இணை ஆணையர் உறுப்பினர்கள் நான்கு பேர் உட்பட தலைமை சிவாச்சாரியார்கள் சி காலசாயநாதன், செந்தில் பத்தர், சிராசுதாரர்கள் காளிமுத்து இவங்க அனைவரும் அமித்ஷாவை வரவேற்க போறாங்க. அப்போ சிவாச்சாரியர்கள் தாம்பூலத்துல திருநீரு குங்குமம் கொடுக்க அதை அமித்ஷா பெற்றுக்கொண்டவுடனே கட்டளை மாலை அறங்காவலர் குழு தலைவரால் அணிவிக்கப்படும். அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிற ருக்மணி பெண்மணிங்கிறதுனால அறங்காவலர் குழு இணை ஆணையர் மூலமா அணிவிக்க திட்டமிடப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சித்தி விநாயகர் சுப்பிரமணிய வள்ளி தெய்வான முன்னாடி அமித்ஷா பெயர்ல அர்ச்சனை செய்யப்பட்டு பிறகு மூலஸ்தானத்துக்கு அழைச்சிட்டு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் முன்னாடி அவரோட பெயர்ல அர்ச்சனை செய்யப்படும். இந்த அர்ச்சனையில தான் அரசியல்ல செழிக்க நாட்டு சேமம் உள்ளிட்ட சிறப்பு அர்ச்சனைகள்லாம் நடைபெறுமா. அதுக்கப்புறமா பஞ்சமுக ஆரத்தி காட்டி அதன் பிறகு ஒத்தமுகம் ஆரத்தி காட்டி சமஸ்கிருதத்துல மந்திரங்கள் சொல்லப்படுமா. அதுக்கப்புறமா முக்குத்தி பிள்ளையார் இருக்கிற இடத்துல பிரசாதங்கள்லாம் அவருக்கு வழங்கப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்வாரா அமித்ஷா. இப்படி அவரோட வருகைக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க மீனாட்சி கோவில்ல. வழிபாட்டை முடிச்சுட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து பன்னெண்டு அஞ்சுக்குள்ளார மறுபடியும் ஜிஆர்டி ஹோட்டலுக்கு வராரு. பன்னிரெண்டு பத்துலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் முக்கிய அரசியல் தலைவர்கள் மற்றும் தொழிலதிபர்களை தன்னோட அறையில சந்திக்கிறார். அதுக்கப்புறமா ஒன்று முப்பதுலேருந்து நான்கு மணி வரைக்கும் மதிய உணவு மற்றும் ஒரு சிறிய ஓய்வுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. மாலை நாலு மணிலேருந்து நாலு ஐந்துக்குள்ளார ஒத்தக்கடையில் உள்ள வேலம்மாள் குளோபல் மருத்துவமனை திடலுக்கு போறாரு. அங்க நாலு பத்துலேருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் பாஜக நிர்வாகிகளோட சந்திப்பை நடத்துறாரு. இந்த சந்திப்புல சமீபத்துல அண்ணாமலை பற்றிய பல்வேறு புகார்கள் தலைமைக்கு சென்றுள்ளதாகவும் தனிப்பட்ட முறையில் செயல்படுற அண்ணாமலை பற்றிய புகார்களை தெரிவித்த மற்ற பாஜக நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. மாலை ஐந்து முப்பது மணிக்கு கிளம்பி மதுரை ஏர்போர்ட் போய் மறுபடியும் டெல்லிக்கு கிளம்புறாரு அமித்ஷா. இந்த ப்ரோக்ராம் படி மொத்தம் ரெண்டு மீட்டிங் மட்டுமே இருக்கு. அதுல நாலு பத்துல இருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் உள்ள மீட்டிங்ல பாஜக நிர்வாகிகளோட சந்திப்பு, பனிரெண்டு பத்துல இருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் நடக்கிற சந்திப்புல தான் பொதுவான தலைவர்களையும் தொழிலதிபர்களையும் சந்திக்கிறாரு. இந்த சந்திப்புல கூட இதுவரைக்கும் டிடிவி தினகரன் மட்டும்தான் அனுமதி கேட்டிருக்காராம். தேனியில ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்திக்க அழைப்பு வந்தா உடனே போற காத்திருக்கிறாராம். வேற யாருமே வந்து சந்திக்க அனுமதி கொடுக்கப்படல அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள் நமக்கு தெரிவிச்சிருக்கு. இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.